மோசடி ஆவணங்கள் சம்பந்தமாக அந்த மோசடி ஆவணங்களை தயாரித்த, மோசடி ஆவணங்களை எழுதி கொடுத்த, மோசடி ஆவணங்களை பதிவு செய்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாவட்ட பதிவாளருக்கு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணுல ஒரு புகார் மனு கொடுத்து அதை பிரிவு எண்பத்தி ஒன்னு மற்றும் எண்பத்தி ரெண்டின் கீழ் குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்காக நம்ம மனு தயார் செஞ்சு நம்ம காணொலியாகவும் பதிவு செஞ்சோம். அதை பார்த்து பல நபர்கள் வந்து அந்த மனுவை வந்து மாவட்ட பதிவாளருக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனா ஒரு சில இடத்துல இருந்து அதற்கான பதில் வந்து மாவட்ட பதிவாளர் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏ ஏழு மற்றும் எழுபத்தி ஏழு பி ஐ சென்னை உயர்நீதிமன்றம் லார்ஜ் பெஞ்ச் வந்து ரத்து செஞ்சிருச்சு. ஆகையால் மனுவை வந்து விசாரணை செய்து ஆவணத்தை ரத்து செய்வதற்கு எந்த வித அதிகாரமும் மாவட்ட பதிவாளருக்கு இல்லை. ஆகையால் இந்த மனுவை வந்து நாங்க தள்ளுபடி செய்யறோம், முற்றாக்கம் செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்களுக்கு பதில் வந்திருக்கு. அதை பார்த்து நிறைய நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல வந்து அதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த மாவட்ட பதிவாளர் எந்த மனு வந்தாலும், மோசடி ஆவணம் எந்த மனு வந்தாலும் அந்த மனுவை தட்டி கழிச்சுட்டு எப்படியாவது இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்ம கீழே இருக்க நபர்கள் தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க மீது நடவடிக்கை நம்ம எடுக்கக்கூடாது, அவங்கள காப்பாற்றும் முயற்சியில நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு மனுவை முழுமையாக படித்து பாராமல் அவங்க என்ன பண்றாங்க, மனுவை தள்ளுபடி பண்றாங்க. பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி ஏ மேற்கோள் காட்டி. ஆனா நம்ம எழுதப்பட்ட மனுவுல சட்டப்பிரிவு எண்பத்தி மூணை தான் குறிப்பிட்டிருக்கோம். எண்பத்தி மூணின் படி நீங்க விசாரணை செய்து சட்டப்பிரிவு எண்பத்தி ஒண்ணு மற்றும் எண்பத்தி ரெண்டின் கீழ் குற்றவியல் நடவடிக்கை எடுங்கன்னு தான் நம்ம கேட்டிருக்கோம். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யுங்க, எஃப்ஐஆர் போடுங்க, அல்ல டிசிப்ளின் ஆக்ஷன் ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கன்னு தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனா மனுவை வந்து முழுமையாக படிக்காமல் அவங்க இந்த மாதிரி அனுப்புறது வந்து ஏற்புடையதாக இல்லை. பல நேரங்கள்ல வந்து ஏற்கனவே வந்து தலைமைச் செயலாளராக இருந்த இறை என்பவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தாங்க. அரசு அலுவலர்கள் மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை வந்து காகிதமாக பார்க்காதீங்க, டாப் டு பாட்டம் மேலிருந்து கீழே வரைக்கும் முழுமையாக படிங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு நீங்க பார்த்துட்டு நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மனுக்களை மாவட்ட பதிவாளர் என்ன சொல்றாங்க, என்ன செய்யறாங்க, ஒரு கடமைக்கு வந்து அதை படிக்காமலே ஏதோ ஒரு காரணத்தை குறிப்பிட்டு தள்ளுபடி செய்வது ஏற்றுக்கிற முடியாது. இதற்கு நம்ம ஒரு மேல்முறையீட்டு மனு எழுதணும். நிறைய நபர்கள் நம்ம கேட்டதுக்கு இணங்க நம்ம ஒரு மேல்முறையீட்டு மனு எழுதுறோம். அப்ப மேல்முறையீட்டு மனு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு அனுப்பப்பட்ட மனுவை உரிய முறையில் விசாரணை செய்யாத மாவட்ட பதிவாளருக்கு எதிராக மேல்முறையீட்டு மனு தான் தலைப்பு. அதுக்கப்புறம் மேல்முறையீட்டாளர் போட்டு உங்களுடைய முகவரியை போடுங்க. அது பெறுநர் யார் இருக்கணும் அப்படின்னா, இதை யாருக்கு நம்ம அனுப்ப போறோம் அப்படின்னா, அந்த தென்மண்டலம்னா தென்மண்டல, இல்ல வடக்கு மண்டலம்னா வடக்கு மண்டல சரக துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு தான் அனுப்ப போறோம். அதாவது டிஐஜி ஆஃப் the ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தான் நம்ம அனுப்ப போறோம். அப்ப அவங்களுடைய முகவரியை போடுங்க. இப்ப சவுத்துல வந்து தூத்துக்குடி, நம்மளுடைய தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் எல்லாத்துக்குமே அங்க டிஐஜி எங்க இருக்கிறாங்க அப்படின்னா திருநெல்வேலி பாளையங்கோட்டையில இருக்கிறாங்க. அப்ப அங்கதான் நம்ம அனுப்ப போறோம். அப்ப அதை அவங்களோட முகவரியை குறிப்பிட்டு பொருள்ல வந்து மாவட்ட பதிவாளர் மனுவை முழுமையாக படித்து பாராமல், நல்லா கேட்டுக்கோங்க, இப்படித்தான் எழுதணும் மனு. மாவட்ட பதிவு பதிவாளர் மனுவை முழுமையாக படித்து பாராமல் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி இன் கீழ் மனுவை விசாரிக்க இயலாது என்று தவறான காரணத்தை குறிப்பிட்டு மனுவை நிராகரித்திருப்பதற்கு எதிராக விசாரிக்க கோருதல் தொடர்பாக, அது ஏற்கனவே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, அதுக்கு எதிராக நான் வந்து என்னுடைய மனுவை மீண்டும் விசாரிங்கன்னு சொல்லி நான் இதை மேல்முறையீட்டு மனுவாக தாக்கல் பண்றேன்னு பொருள்ல குறி குறிப்பிடுறோம். அதுக்கடுத்து பார்வை பார்வை ஒண்ணுல என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்ப பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி மாவட்ட பதிவாளருக்கு அனுப்பிய புகார் மனுவின் நகல். பார்வை ரெண்டு, அதை மாவட்ட பதிவாளர் பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புதல் அட்டை. பார்வை மூணு, அந்த மாவட்ட பதிவாளர் புகார் மனு சம்பந்தமாக மனுதாரர்கள் எனக்கு அனுப்பிய பதில் கடித நகல் எண். இதுதான் மூணு தான் பார்வையில சொல்ல போறோம். அந்த பார்வையில சொல்லிட்டு அது கீழே துணை பதிவாளர் அவர்கள், அதாவது பதிவுத்துறை தலைவர், துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்குன்னு போடுறோம். போட்டுட்டு மனுவின் சாரம்சம் அப்படின்னு குறிப்பிடுறோம். குறிப்பிட்டுட்டு ஏற்கனவே நம்ம அனுப்பிய மனுவை முழுமையாக இதுல சொல்லணுமா அப்படின்னா கட்டாயமா சொல்லக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, பார்வையில மனுவை இணைச்சிட்டோம். அப்ப மனு எதற்காக நிராகரிக்கப்பட்டது என்பதைத்தான் நீங்க சொல்லணும். திரும்ப அந்த மனுவை வந்து எழுதக்கூடாது. இந்த இதுதான் ஃபார்மட் தான். நீங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை விசாரிக்கல, இன்ஸ்பெக்டரோ இல்ல ஐஓவோ விசாரிக்கல அப்படின்னா அதை எஸ்பிக்கோ இல்ல டிஎஸ்பிக்கோ கொண்டு போகும்போது அதை நடந்த சாரம்சத்தை நீங்க முழுமையாக எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. நிராகரிக்கப்பட்ட காரணத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டா போதும். ரெண்டாவது, மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும்னு நம்ம பல முறை வந்து காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். மேல்முறையீட்டு மனு அப்படின்னா மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் இருக்கணும். ரெண்டாவது, மேல்முறையீட்டுக்கான வாதங்கள் இருக்கணும். உங்களுடைய ரெமிடி, அதாவது உங்களுடைய அந்த வேண்டுகோள் பிரார்த்தனை இருக்கு பாத்தீங்களா, கோரிக்கை, கோரிக்கை கட்டாயமாக இருக்கணும். இந்த மூன்றும் இல்லாத மனுவை கட்டாயமா எழுதாதீங்க. மனு எழுதும் போது இந்த மூன்றையும் மனதில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேல்முறையீடு எழுதுறோம்னா மேல்முறையீட்டுக்கான காரணங்கள், மேல்முறையீட்டுக்கான வாதங்கள், மேல்முறையீட்டுக்கு அந்த எழுதுனதுக்கான என்ன ரெமிடி தேவை அப்படிங்கிறத நம்ம முக்கியமா எழுத போறோம். அப்ப இந்த மனுவின் சாரம்சத்தை ஒரு சுருக்கமாக நான் வந்து எழுதியிருக்கிறேன். என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, பார்வை ஒன்னில் கண்டவாறு அனுப்பிய மனுவில் அரசு ஆதி திராவிட நலத்துறையால் ஒதுக்கப்பட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு பார் ரெண்டு ஏழ பொது பூங்கா என்று பப்ளிக் பார்க் என்று இருக்கு. அதை சில நபர்கள் போலி ஆவணங்கள், அதாவது ஃப்ராடலன்ட் டாக்குமெண்ட் மூலம் மோசடி பதிவு செய்யப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஆவணங்களை சட்ட அந்த சட்டவிரோதமானதாக இருப்பதாகவும் அதை விலக்கி உரிய விசாரணை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி நான் கேட்டிருந்தேன். நல்லா கேட்டுக்கோங்க, நான் உங்ககிட்ட அங்க வந்து அந்த எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பில விசாரணை செஞ்சு அதை ரத்து பண்ணுங்கன்னு நான் கேட்கல. சட்ட நடவடிக்கை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் நான் கேட்டிருக்கேன் மோசடி ஆவணத்தை. ரெண்டாவது, ஆனால் மாவட்ட பதிவாளர் நான் வழங்கிய மனுவை சரியாக படித்து பாராமல் ஒரு பதில் கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதில் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி உயர் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே மனுவை விசாரிக்க இயலாது, தக்க உரிமையியல் நீதிமன்றத்தை நாடவும் என்று குறிப்பிட்டு பார்வை மூணில் கண்டவாறு பதில் அளித்துள்ளார். மாவட்ட பதிவாளரின் இத்தகைய பதிலானது மனுவின் உள்ளடக்கத்துடன் பொருந்தத்தக்கது அல்ல. மனுவில் நான் என்ன உள்ளடக்கம் சொல்லியிருக்கணும் அதுக்கு நேர்மாறாக இருக்கு, எதிராக இருக்கு, அதுக்கு பொருந்தாது, தவறான காரணத்தையும் கொண்டதாகும். ஏற்கனவே இவர் சொல்லியிருக்க காரணம் வந்து தவறான காரணமா இருக்கு. ஏனெனில் பார்வை ஒன்னில் கண்ட மனுவில் எந்த ஒரு இடத்திலும் எங்குமே நான் வந்து பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பியின் கீழ் விசாரணை கோரி மனுவை ரத்து செய்ய நான் கேட்கவில்லை என்பதை நான் தெளிவா சொல்லிட்டேன். மனுவின் சாராம்சம் நான் எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி எங்கேயுமே நான் சுட்டி காட்டல. ஆனா மாவட்ட பதிவாளர் எதுக்கு அந்த எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி கொண்டு வர்றாரு அப்படின்னா, அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் செஞ்ச தவறுகளை அவர்களை காப்பாற்றுவதற்காக இவர் முயற்சிக்கிறார் என்பது எனக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அதுக்கடுத்து மேல்முறையீட்டுக்கான காரணங்கள், கிரவுண்ட்ஸ் ஃபார் அப்பீல். நான் எதுக்காக அப்பீல் வாரேன்? ஏற்கனவே மனு கொடுத்தேன், விசாரணை செய்யல, இந்த மாதிரி அவங்க என்னுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அதனால் நான் வந்து அப்பீல் வாரேன், கிரவுண்ட்ஸ் ஃபார் அப்பீல் எதற்காக வாரேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். பார்வை ஒன்னில் கண்ட மனுவின் நோக்கம் பதிவு சட்டம் எழுபத்தி ஏழு ஏ அல்லது எழுபத்தி ஏழு பி கீழ் ஆவண ரத்து கோருவது அல்ல. என்னுடைய நோக்கம் வந்து எழுபத்தி ஏழு ஏ பி மற்றும் அதுல வந்து ஆவணத்தை ரத்து செய்வது என்னுடைய நோக்கமாக கிடையாது நான் குறிப்பிட்ட மனுவுல. மாறாக போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடி பத்திரம் பதிவு செய்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதாக நான் கோரியிருக்கேன். என்னுடைய நோக்கம் வந்து பத்திரத்தை ரத்து பண்ணுவது அல்ல.
அதை செய்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பது என்னுடைய நோக்கம். இரண்டாவது பேராவாக என்ன சொல்றேன் அப்படின்னா, பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி பொய்யான ஆவணங்களை பதிவு செய்யும் பட்சத்தில் மாவட்ட பதிவாளருக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கும் அதை அந்த டிஐஜி ஆஃப் the ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பரிந்துரை செய்வதற்கும் கடமை இருக்கு, அவர்களுக்கு அதுல உரிமை இருக்கு. அதை அவர் தட்டி கழிக்க கூடாது. அப்படி பார்த்தால் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தொன்னு எண்பத்தி ரெண்டு கீழ் அவர் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட பதிவாளர் தன் கடமையின் பொறுப்பிலிருந்து அவர் தப்பிக்க கூடாது, அதை தட்டி கழிக்க கூடாதுன்னு எழுதியிருக்கோம் இரண்டாவது பாராவாக. மூன்றாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசின் சுற்றறிக்கை மற்றும் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் அரசு நிலங்கள் போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டால் உடனடியாக குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. மேலும் பதிவுத்துறை தலைவர் ஐஜி ஆஃப் the registration அவர்கள் சுற்றறிக்கையிலும் போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டால் ஆவண எழுத்தர் மற்றும் பதிவு அலுவலர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. ஆனால் இந்த பார்வை ஒன்னில் கண்ட எனது மனுவில் மேற்கண்ட சுற்றறிக்கையில் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தும் மாவட்ட பதிவாளர் பதிவு ஆவணத்தை எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி இன் கீழ் ரத்து செய்ய இயலாது என்று குறிப்பிட்டு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். ஆனால் பதிவு ஆவணம் ரத்து சார்ந்து எந்த கோரிக்கையும் நான் மனுவில் கேட்கவில்லை. எனவே மாவட்ட பதிவாளர் எடுத்த முடிவானது தவறான, சட்டவிரோதமான, உண்மைக்கு புறம்பான பதிலாகும். மாவட்ட பதிவாளர் எனக்கு அனுப்புனது சட்டத்திற்கு எதிரானது, உண்மைக்கு புறம்பானது, இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. இந்த மாதிரி தப்பு தப்பா அவர் வந்து மனுவை படிச்சு பார்க்காம எனக்கு ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க, இது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் எதிரானது. அதனால் என்னுடைய மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கிறணும் அப்படிங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றேன்னா, பாரா ஐந்துல என்ன சொல்றோம் அப்படின்னா, பார்வை ஒன்னில் கண்ட மனுவானது என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கான மனு கிடையாது. இது வந்து அரசு பூங்கா வந்து போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டு இருப்பதால் இது பொதுநலம் சார்ந்தது. அப்படி பொதுநலம் சார்ந்ததை வந்து பொதுநலம் சார்ந்த ஒரு விடயங்களை இந்த மாதிரி போலி ஆவணங்களை இந்த அரசு ஊழியர்கள் வந்து அந்த அரசு நிலங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்பும் கடமையும் இருக்கு. ஆனா நான் அதை சொல்லும் போது என்னுடைய தனிநபர் ஒரு விஷயமாக நீங்க நினைச்சு இந்த மாதிரி என்னுடைய மனுவை வந்து நீங்க தட்டி கழிப்பது ஏற்புடையது கிடையாது. அதனால் அவர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்படணும். இது பொது நலன் நோக்கத்தோடு இந்த மனுவை நான் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டுக்கான வாதங்கள், அதாவது ஆர்குமெண்ட் இன் அப்பீல், அப்பீல்ல என்ன ஆர்குமெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறத தான் மீண்டும் ஒரு நாலஞ்சு பாராவாக எழுதியிருக்கிறோம். அதுல என்ன சொல்றோம்னா, முதலாவதாக மாவட்ட பதிவாளருக்கு மோசடி ஆவணங்கள் போலி பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டால் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்வதற்கு அதிகாரம் இருக்கு. இதை அவருக்கு ஞாபகப்படுத்துறோம். உங்களுக்கு அதிகாரம் இருக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஞாபகப்படுத்துறோம். இரண்டாவதாக அரசின் சுற்றறிக்கையின்படி இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டால் நிலம் மீட்பு மற்றும் குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி போலி ஆவணங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டால் குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி ஐஜி ஆஃப் the registration, அதாவது பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் மாவட்ட பதிவாளர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கையிலிருந்து தெளிவாக தெரியுது. அதுக்கடுத்து இதனை பரி இதனை புறக்கணித்து இந்த மாவட்ட பதிவாளர் அவர்கள் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி என்ற காரணத்தை கூறி மனுவை நிராகரித்து விசாரணை செய்வதிலிருந்து தப்பிப்பது ஏற்புடையது கிடையாது. இது சட்டவிரோதமானது, இது சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்கோம். எனவே எனது மனுவில் பொய்யான ஆவணங்கள் மற்றும் மோசடி பத்திரங்கள் குறித்து விசாரணை செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாகும். எனவே பதிவு பதிவுத்துறை துணைத் தலைவர் அவர்கள் வந்து தகுந்த விசாரணை நடத்தி போலி ஆவணங்கள் தயாரித்த நபர்கள் மீதும் அந்த சட்ட ஆவண எழுத்தர் மீதும் அந்த பதிவு அலுவலர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாவது நம்மளோட கோரிக்கையும் அதாத்தான் வச்சிருக்கோம். இது மாதிரி வந்து நான் எங்கேயுமே வந்து என்னுடைய மாவட்ட பதிவாளர்கிட்ட என்னுடைய பத்திரத்தை அந்த போலி ஆவணத்தை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்கல. நான் வந்து மாறாக பிரிவு எண்பத்தி மூணுல விசாரணை செய்து பிரிவு எண்பத்தி ஒண்ணு மற்றும் எண்பத்தி ரெண்டுல வந்து நடவடிக்கை எடுங்க, குற்றவியல் நடவடிக்கை எடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டிருக்கிறேன். ஆகையால் இந்த மனுவை மீளாய்வு செய்து, அதாவது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு நீங்க இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக உங்களுக்கு இன்னும் கூடுதல் ஆவணங்கள் தேவை எனும் பட்சத்துல நான் நேரடியாக சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனுவை வந்து மேல்முறையீட்டு மனுவை எழுதியிருக்கிறோம். உண்மையிலே இதை படிச்சு பாருங்க. இதை வந்து ஒரு ஃபார்மட்டா வச்சுட்டு நீங்க எழுதக்கூடிய மனுக்களுக்கு அப்படியே நீங்க மாத்தி எழுதலாம், எழுதி நீங்க அனுப்புங்க. அதனால் கட்டாயம் இந்த மேல்முறையீட்டு மனு எழுதக்கூடிய நபர்கள் இந்த மேல்முறையீட்டுக்கான காரணங்களும் மேல்முறையீட்டுக்கான வாதங்களையும் வந்து எந்த காரணத்தை கொண்டும் குறிப்பிடாமல் மனு எழுதாதீங்க. மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.